உழவர்களை காக்க முடியாத அரசு ஒரு நிமிடம் கூட நீடிக்கக்கூடாது. இதை ஓராண்டிலே நிச்சயமாக தமிழக மக்கள் செய்ய இருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசை விவசாயிகளுக்கு எதிரான, விவசாயிகளை படுகொலியிலே தள்ள இருக்கின்ற இந்த அரசை தூக்கி எறிய இருக்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளும் என்னிடம் வந்து, ராமதாஸ் உனக்கு என்ன வேண்டும், என்ன வரம் வேண்டும் என்று தருகிறேன் கேள் என்று சொன்னார். உழவர்கள்தான் உலகிற்கே உணவு படைக்கும் கடவுள் என்பது அதுதான் எங்கள் கொள்கை. அடிப்படையில் நான் யார் என்று கேட்டால் உழவன் என்பதைத்தான் முதலில் கூறுவேன்.